என் தங்க பிள்ளையே, இன்று இந்த கருப்பனின் வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நொடியே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து நீ காப்பாற்றப்படுவாய். என் தங்கமே, அப்பன் சொன்னவுடன் நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நான் தான் உன்னை காப்பாற்றப் போகிறேன் என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? ஒருவேளை நீ இந்த வாக்கினை கேட்காவிட்டாலும் நான் நிச்சயமாக இன்று உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அதிர்ஷ்டத்தை நடத்தி காட்டப் போகின்றேன். அது என்னவாக இருக்கும் என்று நீ சிந்திக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கு அதை தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னிடத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கெட்ட பழக்கத்தை ஒருவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி மற்றவரின் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றார். என் பிள்ளையே, அது யார் என்றும் எதற்காக இப்போது இது போன்ற ஒரு செயலை செய்ய நினைக்கிறார் என்றும் நான் உன்னிடத்தில் சொல்லிவிடுகிறேன். ஏனென்றால் அப்போதுதான் நீயாக காப்பாற்றப்படுவாய். என் செல்ல குழந்தையே, நீ முன்னெச்சரிக்கையாக இருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, கெட்ட பழக்கம் என்னவென்று நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அல்லவா என் அன்பு பிள்ளை, உன்னிடத்தில் நிறைய கெட்ட பழக்கங்கள் இருப்பது உண்மைதான். ஆனால் அதிலும் முக்கியமாக முதலாவதாக இருக்கக்கூடியது உன்னுடைய முன்கோபம். எதையும் யோசிக்காமல் செய்து விடுகின்ற பழக்கம், பக்குவம் இல்லாத பேச்சும் உன்னுடைய பலவீனமாக இருக்கின்றது. அதைதான் ஒருவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இன்று உன்னிடத்தில் விளையாட நினைக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, முக்கியமானவர்கள் தனக்கு வேண்டியவர்கள் நிறைய பேர் நிறைந்திருக்கின்ற உன்னை இன்று தூண்டிவிட்டு கோபப்படுத்தி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்திலும் நீ கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நான்கு பேர், அதுவும் முக்கியமானவர்கள் இருக்கின்ற இடத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகள், நீ நடந்து கொள்கின்ற விதம் கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? ஏதாவது ஒரு சிறிய தவறினை செய்துவிட்டால் கூட அது உன்னுடைய பெயரை கெடுத்துவிடும். அங்கே இருப்பவர்கள் உனக்கு வேண்டியவராக இருந்தாலும் வேண்டாதவராக இருந்தாலும் உன்னுடைய பெயரை கெட்டு போகின்றதல்லவா? உன்னை பற்றி தவறான சிந்தனைகளை ஏற்படுத்தி விட வேண்டும் என்றுதான் சரியான நேரத்தை எதிர்நோக்கி அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள்.
எந்த இடத்தில் உன்னை அவமானப்படுத்தலாம் என்று உன்னை சிக்க வைக்கலாம் என்று நான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, நீ எத்தனை தான் நல்ல குணங்களை வைத்திருந்தாலும் நமக்கென்று சோதனை வரும்போது அதனை நாம் அமைதியாக கடந்து சென்று விட வேண்டும் அல்லவா? தவளை தன்னுடைய வாயிலேயே பாம்பின் வாயில் அகப்பட்டு விடுகின்றதல்லவா? அதே போன்ற ஒரு சூழ்ச்சி நமக்கு வந்துவிடக் கூடாது. அதற்காகத்தான் உன்னுடைய பலவீனத்தை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய முன்கோபமும் பக்குவமும் இல்லாத பேச்சும் உனக்கே தீயதை செய்துவிடக் கூடாது. சில நேரங்களில் பேசுகின்ற பேச்சுகள் எல்லாம் உனக்கு கொடுத்திருக்கின்ற அதையெல்லாம் உன் அப்பன் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பொது வழியில் பேசும்போது உனக்குள்ளே தயக்கங்கள் இருக்கின்றதல்லவா? நான் சரியாக தான் பேசுகின்றோமா? ஏனென்றால் உன் மனசாட்சி இடத்தில் உனக்கு உண்மை விளங்கும். என் அன்பு குழந்தையே, இந்த சூழ்ச்சியை நீ கவனமாக கையாண்டு வெளிவந்து விட்டால் நீ எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் மீண்டு வந்து விடுவாய். ஒருவேளை உன்னுடைய பலவீனத்தை நீ வெளிப்படுத்தி நீயாக மாட்டிக்கொண்டு விட்டால் அது உனக்கு மிகப்பெரிய வேதனையை பின்னால் கொண்டு வந்து சேர்க்கும். இது போன்ற ஒரு சூழ்ச்சியை தான் அவர்கள் திட்டமிட்டு அங்கே வலைவிரித்து காத்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, எப்படியானும் இன்று உன்னை காப்பாற்ற மற்றவர்கள் முன்னிலையில் சிக்க வைத்த வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்பு குழந்தையே, இன்று நீ செய்யக்கூடிய விஷயத்தில் எதை எடுத்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்ய வேண்டும் என்று நினைக்க கூடாது. எல்லாவற்றிற்கும் சரியான நேரத்தை பார்த்து நீ பேச வேண்டும். இடம் பொருள் ஏவல் பார்த்து நீ சரியாக நடந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளை, உன்னிடத்தில் வார்த்தைகள் அதிகமாக இருக்கின்றது என்பதற்காக நீ தேவையில்லாமல் அவசரப்பட்டு பேசிவிட்டு அதன் பிறகு அதனை சரி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது சற்று இன்னும் உனக்கு முடியாத காரியமாக மாறிவிடும். அன்பு குழந்தையே, ஆனால் சூதானமாக இருக்க வேண்டிய நேரம் இது. இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்த இடத்திற்கு செல்வதை தவிர்த்துவிட்டு மற்றொன்று நீ பேசும்போது உன்னுடைய வார்த்தைகளில் நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய உயர்ச்சிகளை தூண்டும் விதமாக, உன்னை கோபப்படுத்தும் விதமாகவோ யாராவது ஒருவர் பேசினார்கள் என்றால் அந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து சென்று விடு. அவர்கள் எதிர்பார்த்ததை எல்லாம் நீயாகவே நிறைவேற்றி கொடுத்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத சில விஷயங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் நீ எப்பொழுது வெளிக்காட்டவும் கூடாது, அதை வெளிப்படுத்தவும் கூடாது. அதை நீ செய்யாமல் அப்படியே மறந்து விடுவாயானால் அது உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதை அதை மறந்து விடாதே. எந்த ஒரு எதிர்மறையான செயலையும் எதிர்மறையான எண்ணங்களையும் நீ எப்போதெல்லாம் நினைக்காமல் செயல்படுத்தாமல் இருக்கின்றாயோ அதுவெல்லாம் காணாமல் போய்விடும். அதனால் அந்த வாழ்க்கையில் நீ உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு நீ எப்போதுமே மனம் நொந்து போகக்கூடாது. அனைவரையும் திருப்திப்படுத்த வேண்டுமென்று நினைப்பதனால்தான் அதிலே உன்னால் வெற்றி பெற முடியும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் குழந்தை, நீ நிம்மதியாகவும் இருக்க முடியும். அதை மட்டும் யோசித்து எதுவெல்லாம் நிம்மதியெல்லாம் கொடுக்கிறதோ அப்படிப்பட்ட செயல்களை மட்டும் நீ தவிர்த்து விட்டு சிறு குழந்தையிலிருந்து பிள்ளைகள் எல்லாம் வளர்க்கும் போது அவர்களுக்கு ஆடம்பரத்தை அறிமுகம் செய்து வைக்க கூடாதல்லவா? ஒழுக்கத்தையும் உழைப்பையும் நல்ல பண்பையும் நேரம் நேரத்தினுடைய அருமையும் என்ன என்பதை அவர்கள் மனதில் நீ விதைக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமாக இதையெல்லாம் தான் உன்னுடைய குடும்பத்திற்கு மிக மிக அவசியம் என்பதையும் நீ மறந்து விடாதே. எந்த ஒரு குழந்தை நல்லபடியாக வளர்கிறதோ அந்த குழந்தை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலையை அடையும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் தங்கமே, வசதியாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் உழைப்பதை விட வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைத்தால் போதும். வசதி என்பது இன்று இருக்கும், நாளை சென்றுவிடும். ஆனால் நீ சாதாரணமான வாழ்க்கை நிம்மதியாக வாழ்ந்தாலே போதும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் உன்னால் சமாளித்து வாழ முடியும். என் குழந்தை, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எப்போதுமே என் குழந்தை உனக்கான ஒரு தேடுதல் நிச்சயம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை நோக்கி நீ எப்போதும் சென்று கொண்டே இருக்க வேண்டும். உனக்கென்று தனிப்பட்ட முறையில் ஆயிரம் வேலைகளும் இருக்கின்றது, பிரச்சனைகளும் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது உன்னை மேலும் மேலும் பல பிரச்சனைகளில், அதுவும் மற்றவருடைய பிரச்சனைகளில் இழுத்து விட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நீ ஒருபோதும் வழிகாடாக மாறிவிடாதே. இன்று நடக்கின்ற விஷயங்கள் நாளை உனக்கு மிக பெரிய சோதனையாக மாறிவிடும் வாய்ப்பு இருக்கின்றதல்லவா? அதனால் உன்னுடைய பிரச்சனைகள் என்னவோ, உன்னுடைய வேலை என்னவோ, உன்னுடைய வாழ்க்கைக்கு எது முக்கியமோ அதை பற்றி மட்டும் நீ சிந்திக்க வேண்டும் அல்லவா? மற்றவர்களை பற்றி கொஞ்ச காலத்திற்கு நீ எதை எதையும் நினைக்க வேண்டாம், எதையும் நீ செய்ய வேண்டாம். என் அன்பு குழந்தையே, உன்னை சிக்க வைத்தவர்கள் யார் தெரியுமா? சுயநலத்தோடு திரிந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகள் தான் இப்படி உன்னை சிக்க வேண்டும் என்று வைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் உடனுடன் பிறந்த மற்றும் சுயநலத்தோடு இருக்கக்கூடிய சில உறவுகளும் நீ இன்று கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? இன்று தேவையில்லாத விஷயங்களில் எல்லாம் இவரோடு சென்று நீ கலந்து கொண்டு கலந்து கொள்ளாதே. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செய் என்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி உனக்கு இன்று எச்சரிக்கை கொடுக்கின்றேன். ஏனென்றால் உன்னை இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்ற வேண்டியது இந்த கருப்பனின் கடமை அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய சோதனைகளை கொடுக்க நினைப்பவர்கள் எல்லாம் அத்தனை நல்லவர்கள் அல்ல. உன்னோடு இருந்து கொண்டே உன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நீயாகவே உணர்ந்திருப்பாய். இத்தனை நாட்களும் உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களை பற்றி நீ இன்னும் உணராமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நீ கஷ்டப்பட்ட போதெல்லாம் இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று யோசித்து பார். என் அன்பு குழந்தையே, தாகம் தீரும் வரை நான் நீருக்கு மதிப்பு இருக்கும். அதே போலதான் சில உறவுகளுக்கும் அவருடைய தேவை இருக்கும் போதுதான் நீ அங்கே அவர்களுக்கு தேவைப்படுவாய். அவருடைய தேவை முடிந்து விட்டது என்றால் உன்னை விட்டு விலகி சென்று விடுவதோடு மட்டுமல்லாமல் உன்னை துளியும் மதிக்க மாட்டார்கள் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, அவருடைய உண்மையான முகம் என்னவென்பதையும் தானாகவே சில நாட்களில் வெளியில் வந்துவிடும். ஒருவரின் ஒற்றை பேச்சு போதும் நன்றாக ஒரு விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவர்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறார்கள், அவர்கள் அந்த நோக்கம் என்னவென்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். நீ எல்லாவற்றையும் கடந்து வந்து விடுவாய். என் அன்பு குழந்தை, எதுவாக இருந்தாலும் நீ சற்று ஓய்வெடுத்து நிதானமாக யோசிக்க வேண்டும். அதன் பிறகு நீ செயல்படும் போது உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லதாகவே முடியும். நிதானம் ஒன்றே இன்று உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக அவசியம் என்பதையும் நீ மறந்து விடாதே. நிதானத்தை கடைபிடிக்க மறந்து விட்டாயானால் உன் வாழ்க்கையில் நல்லதை விட உனக்கு துன்பங்கள் தான் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.